ஆமா.
ரிஷபம்னா வைரம், அப்புறம் மிதுன ராசினா பச்சை, அப்புறம் கடக ராசினா முத்து, சிம்ம ராசினா மாணிக்கம், கன்னி ராசினா மரகத பச்சை.
ம் ம்
ஏன்னா அதுக்குரிய புதன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஆனால் உண்மையில் சொல்லணும்னா அது மாதிரி எடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து ஜாதகத்தை பார்க்கும்போது ஒரு பத்து ஜாதகத்தில், இல்லை வேண்டாம், ஒரு ஐம்பது ஜாதகத்தில் ஒன்று ரெண்டு ஜாதகத்துக்கு ரத்தனம் தேவைப்படாது, போடவே கூடாது, தேவையே கிடையாது.
ராசிக்கு கற்கள் தேவையில்லை, ஆ
என்னென்னா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்னத்தை எடுத்துக்கணும். மெயினாக லக்னம் ராசி ரெண்டை எடுத்துக்கிட்டு இது ரெண்டுக்கும் எந்த கிரகத்தை வந்து கொஞ்சம் தூண்டி விட்டால், எந்த கிரகத்தை கொஞ்சம் பவராக்குனா இந்த ரத்தனங்கள் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம் ம்
பார்த்து அப்படி செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம கையில மோதிரம் போடுறதே ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் அந்த மோதிரத்துல ஒரு நவரத்னக்கல் ஏதாவது ஒண்ணு இருந்துடுச்சுன்னா, நம்மளுடைய ஜாதகத்தோட அது ஒத்து போச்சுன்னா மிகப்பெரிய ஒரு உயரத்தை எட்ட முடியும்னு சொல்றாங்க. ஆனா நம்மளுக்கு எந்த நவரத்னத்தை போடணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கிறது இல்லை. இதுலயும் இன்னும் நல்ல வந்து ஜாதி கற்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமா கற்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க, இன்றைய அரங்கத்துல இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக ஜோதிடம், எண் கணிதம், வாஸ்து சாஸ்திரம், பிரயோக முறை பரிகாரங்கள் இப்படி எல்லாத்துலயுமே நிபுணரான, கூடவே ரத்ன கற்களை எப்படி தேர்வு செய்யணுங்கிறதுல வல்லுநத்துவம் பெற்ற டாக்டர் Bushan G. Palzhaniappan அவர்கள் நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க. குருஜியை வரவேற்கலாம். வணக்கம் குருஜி.
வணக்கம். ஐம் கிளீம் ஷோ அன்னை மனோன்மணியா இஸ்தான் மாதாவா எங்கும் வியாபித்திருக்கும் என்னை மகாசக்தியை வணங்குகிறேன். Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம்.
குருஜி, ரத்தின கற்கள் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் நவரத்னம் மட்டும்தான் தெரியுது. ஆனா நவரத்னத்தையும் தாண்டி சிறப்பான கற்கள் இருக்கு. அதை தேர்வு எப்படி செய்யறது, அந்த ரத்ன கற்கள் நம்மளுக்கு எந்த அளவுக்கு பலனை கொடுக்கும்?
அதாவது பேசிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரத்தனங்கள் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட்டு ஒரிஜினாலிட்டி கிடையாது, ஒரிஜினாலிட்டி இல்லை, அதான் உண்மை. இன்றைக்கி எப்படி கருங்காலி மணி வந்து eight ninety percent duplicate reach ஆகிருக்கோ, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் டூப்ளிகேட் ரீச் ஆகிருக்கு.
ஆ ம்
யாரும் கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, அதை பற்றி பிரச்சனை இருக்குன்னு.
ஆனாலும் நம்ம வாங்கி போட்டுறோம்.
ஆமாம், அதை போட்டுக்கிறாங்க, சீப்பாக இருக்குது, கம்மியாக கிடைக்குதுன்னா வாங்கி போடுறாங்க ஒன்று.
ஆமா.
அதே போல் வந்து இந்த ரத்தனங்கள் அது மாதிரி இல்லை.
ம் ம்
சரி, ரத்தனங்களை பொறுத்தவரை என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, மேஷ ராசினா பவளம், ரிஷபம்னா வைரம், அப்புறம் மிதுன ராசினா பச்சை, அப்புறம் கடக ராசினா முத்து, சிம்ம ராசினா மாணிக்கம், கன்னி ராசினா மரகத பச்சை.
ஆமா. ம் ம்
ஏன்னா அதுக்குரிய புதன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறாங்க.
ஆனால் உண்மையில் சொல்லணுன்னா அது மாதிரி எடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து ஜாதகத்தை பார்க்கும்போது ஒரு பத்து ஜாதகத்தில் இல்லை வேண்டாம், ஒரு ஐம்பது ஜாதகத்தில் ஒன்று ரெண்டு ஜாதகத்துக்கு ரத்தினம் தேவைப்படாது, போடவே கூடாது, தேவையே கிடையாது.
ராசிக்கு கற்கள் தேவையில்லை, ஆ
என்னென்னா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்னத்தை எடுத்துக்கணும். மெயினாக லக்னம் ராசி ரெண்டை எடுத்துக்கிட்டு இது ரெண்டுக்கும் எந்த கிரகத்தை வந்து கொஞ்சம் தூண்டி விட்டால், எந்த கிரகத்தை கொஞ்சம் பவராக்குனா இந்த ரத்தனங்கள் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம் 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 ம்
பார்த்து அப்படி செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க மாணிக்கமோ இல்லை கனக புஷ்பராகமோ போட்டாங்கன்னா, ஒரு சிலருக்கு பவழம் இதை போட்டாங்கன்னாவே நிறைய சேஞ்சஸ் இருக்கும்.
ம் ம் ம்
பார்த்திங்கன்னா நல்ல பவழம், நல்ல கனக புஷ்பராகம், நல்ல இது.
ம் ஆமா, இதை நோட் பண்ணணும்.
இந்த கற்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தோஷம் இருக்குது.
ஓ.
இந்த கற்களை கரெக்டாக சுத்தம் பண்ண தெரியணும். கிளின்சிங்னு சொல்லுவாங்க அது ஆங்கிலத்தில். சுத்தம் பண்ண தெரியணும்.
ம்
எப்படி சுத்தம் பண்ணுவாங்கன்னா பொதுவாக திரிபலாதி, சிரபலாதி, நோடல், குங்குமாதி இது மாதிரி தைலங்களில் ஒரு நாள் அரை நாள் இப்படி போட்டு வைப்பாங்க.
ம் ம் ம்
போட்டு வச்சு சுத்தம் பண்ணி அப்புறம் மூலிகை வாசம்னு சொல்லிட்டு அது குறிப்பிட்ட சில மூலிகை கலந்த பவுடருக்குள்ளே அந்த ரத்தினங்களை போட்டு வச்சுட்டு அப்புறமா எடுத்து பண்ணோம்னா பலன் தரும்.
ம் ம்
நிறைய ரத்தினங்களை விற்கிறவங்கள இதெல்லாம் பண்ண முடியாது.
ம்
இதில் இது இதுக்கு அடிப்படை நிறையா இருக்குது. நீங்கள் ஜாதியை கண்டுபிடிச்சிடலாம், கல்லை கண்டுபிடிச்சிடலாம், எல்லாம் பண்ணிடலாம்.
ம்
ஆனால் அதை சுத்தம் பண்ணுற முறை, அதை உருவேற்றுற முறையும் இருக்குது, அதுக்கான பூஜைகள் முறையும் இருக்குது.
ம்
சில கற்கள் சில சிலற்றை வாங்கி போடும்போது நல்ல பலனை கண்டிப்பாக செய்யும்.
ம் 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 ம்
பார்த்திங்கன்னா அது அவங்களோட வைப்ரேஷனும் அதில் இருக்குது. ஆக்சுவலாக சீக்கிரம் வைப்ரேஷனை ஈர்த்து கொண்டே கூட சொல்லுவாங்க, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து ஸ்படிகம் ஈர்த்து வச்சு தான் அதுதான் கொடுத்தது. அது விஷ்ணு சகஸ்ரநாமத்தேன்னு ஒரு இது கூட இப்போ இருக்குது.
ஆ
பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன பண்ணோன்னா ஒரு ரொம்ப ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸை பற்றி ஆராய்ச்சி பண்ணி, அப்போ செமி ப்ரீஷியஸ் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது, வெளிநாடுகளில் இருந்துச்சு.
ம் ம்
அவங்க எதுக்கு பயன்படுத்தினாங்கன்னா வந்து அதை வந்து வெறுமனே ஷோக்கு தான் பயன்படுத்தினாங்க, அழகுக்கு.
ம் ம்
டர்க்வாய்ஸில் கப்பு, டர்க்வாய்ஸில் இதெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் இதை பற்றி நாங்கள் ஆராய்ச்சி பண்ணும்போது இதோட குறிப்புகள் சில பழைய நூல்களில் பழைய சுவடிகள்ல எல்லாம் இருந்தது.
ம்
அது வேறு வேறு பேரில் இருந்ததெல்லாம் அப்புறமா ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி மேட்ச் பண்ணி இப்போ எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் பண்ணுவேன்னா எனக்கு தெரில. இப்போ உள்ள சூழ்நிலை, இப்போ உள்ள நெருக்கடியான சூழ்நிலைகளை வந்து நம்ம பூஜைகள் அதை பார்க்குறதே சரியாக இருக்கிறதுனால அந்த ஆராய்ச்சி பண்ணுவோம்.
ம்
அதெல்லாம் இப்போ நேரங்கள் நிறையா இருந்ததுனால அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி எடுக்கும்போது இந்த அகேட்டுனா என்ன, இது வந்து எப்படியெல்லாம் பயன் தருது.
ம்
இன்றைக்கி கூட நாங்கள் கோவில் கும்பாபிஷேகம் பண்ண இடத்துல இன்றைக்கும் முறைப்படி சில ரத்தனங்களை கரெக்டான நவரத்தனங்களை வைப்போம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து பின்னாடி கம்பி, காப்பர் கம்பி கொண்டு போய் கலசம் வரையிலும் கொண்டு போவோம். கலசத்தில் காப்பர் கம்பியை சேர்ப்போம்.
ம் ம்
இன்றைக்கி பாதி கோயிலில் செய்கிறதில்ல. எந்திரம் கையில் எழுதின எந்திரம் தான். இல்லைன்னா விஸ்வகர்மா அவங்களால எழுதப்பட்ட வ வ இது பொறிக்கப்பட்ட எந்திரங்கள் கையில் ஒரு எழுத்தரை எழுதி செஞ்சு வச்சு அதைத்தான் நாங்கள் வந்து வச்சு பிரதிஷ்டை பண்ணுவோம். அப்போ இந்த நவரத்தனங்களை சில டெக்னிக்காக சில சுவாமிக்கு செமி ப்ரீசியஸ் ஸ்டோனே வைப்போம் நாங்கள்.
ம்
அப்போ agate, opal, jade, garnet, turquoise, peridot இந்த ரத்தனங்கள்லாம் எது எதுக்கு பயன்படுதுன்னு கண்டுபிடிச்சி இந்த டர்க்வாய்ஸ் வந்து விபத்து தவிர தவிர்க்கக்கூடியது.
ம் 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 ம்
இந்த ரத்தனங்கள் எல்லாம் கொண்டு வந்து இதில் அகேட்டு, கார்னெட், ஓப்பல் இந்த மூணு ஸ்டோனை போட்டால் படிப்பும் ஒழுக்கமும் நல்லாயிருக்கு.
ம் ம்
ஃபஸ்ட்டு நாங்கள் கொடுத்தது அகேட், கார்னெட் மட்டும்தான்.
ம் ம்
இதை ரெண்டும் கொடுக்கும்போது படிப்பு இம்ப்ரூவ் ஆகிறத பார்த்தோம். அப்போ எல்லாம் வந்து ஒரு காலத்தில் ஜாதகத்தை பார்க்கும்போது சுக்கிர தசை, ராகு தசைலாம் நடந்தால் படிப்பு டென்த்துக்கு மேலே படிக்க மாட்டாங்க, கன்ஃபார்ம் படிக்க மாட்டாங்கன்னு திருப்பி கொடுத்துடலாம் ஜாதகத்தை முப்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம்.
ஆமா. ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நடந்தாலும் படி படித்தாங்க.
ம்
ஏன்னா இந்த மைண்டு, கால சூழ்நிலைகள், அப்புறமா ராகுவோட ஆதிக்க காலம் வந்துருச்சு. இப்போ ராகுவோட ஆதிக்க காலம், அதனால தான் இப்போ ஜிபே, ஃபோன்பே எல்லாமே வந்தது.
ம் ம்
இனிமேல் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கரன்சி யார்கிட்டையுமே ரூபா இருக்காது, டிஜிட்டல் கரன்சி வரப்போகுது.
ஆமா, டிஜிட்டலா போச்சு.
ராகுவோட ஆதிக்கம், டிஜிட்டல் கரன்சி கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரப்போகுது. அதில் மாற்றமே கிடையாது, எல்லாமே டிஜிட்டலாக வந்துடும், கிரிப்டோ அந்த மாதிரி வந்துடும்.
ம் ம்
ஸோ அது போல் வந்து இந்த மாற்றங்களை நாங்கள் அப்புறம் பார்த்துட்டு ஓப்பலை பார்த்தோம்.
ம்
ஓப்பல் வந்து தியானத்துக்கு ரொம்ப நல்லா இருந்தது. உடம்புல சக்கராசை வந்து கிளென்ஸ் பண்ணுறதை கண்கூடாக பார்த்தோம்.
ம்
பார்த்த உடனே சரி இதை ஓப்பலை சேர்த்து கொடுப்போம். அப்போ ஓப்போ வந்து ஓப்பல் வந்து நம்மளோட கெட்ட பழக்கங்களை தடுக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சோம்.
ம்
எந்த கெட்ட பழக்கங்கள் அப்படின்னா ஆண் பெண் இருபாலருக்கு ஏற்படக்கூடிய முறையற்ற வசியத்தை தடுக்குது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணோம், படிக்கிற பசங்களுக்கு அகேட் கார்னெட் ஓப்பல் கொடுத்தோம்.
ம்
அது எங்களுக்கு நைன்டி எயிட் பர்சன்ட் கை மேலே பலன் கொடுத்தது.
ம் ம் ம்
முறையாக செஞ்சு கொடுத்தோம். அது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் நிறையா அந்த விஷயங்கள் செய்கிறதுனால அவங்க வெளியில் சீப்பாக கிடைக்குதுன்னு டூப்ளிகேட்டை வாங்கி போடுவாங்க, இல்லை வேறு யார்ட்டா வாங்கி போட்டு அது வேலை செய்யலாமாங்க.
ம்
உடனே இதை நான் மார்க்கெட்டிங்காக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். அதில் சில டெக்னிக் இருக்குது, எல்லா டெக்னிக்கும் நம்ம சொல்ல முடியாது.
ம்
அந்த டெக்னிக் படி பண்ணுறதுனால அது அவங்களுக்கு உடனே பலன் கொடுத்துரும். ஒருத்தர் வாங்குவாங்க, திருப்பி அவங்க ஃப்ரெண்டுக்கு சொல்லுவாங்க, அவங்க ஃப்ரெண்டுக்கு சொல்லுவாங்க, அப்படியே வாங்கி வாங்கி போடுவாங்க, நல்ல பலன்.
ம் ம்
அப்புறம் டர்க்வாய்ஸை போடும்போது பார்த்தேன், பெரிய விபத்தில் கூட பாருங்கள், ஒருத்தர் காரில் போயிட்டுருக்கிறாங்க, டர்க்வாய்ஸ் போட்டிருக்காரு. அவர் ஃப்ரண்ட்டு சீட்டில் அவர் உட்காந்துருக்காரு, பேக் சீட்டில் இருக்கவர் இறந்துட்டார், இவர் பொழைச்சி ஒன்றும் இல்லாமல் தப்பிச்சுக்கிறார்.
ம் ம்
டர்க்வாய்ஸ் அந்தளவுக்கு காப்பாற்றுது. அப்புறம் ஃபேக்ட்ரிஸ்க்கு நிறையா கொடுத்தோம்.
ம்
எங்கெல்லாம் அடிக்கடி விபத்துக்கள் நடக்கும் அந்த ஃபேக்ட்ரிஸில் கொடுக்கும்போது விபத்துக்கள் தவிர்க்கப்பட்டது,
ஒரு நல்ல விஷயம் நடக்குது. ம் ம்
மாற்றமே இல்லை இதில்.
டர்க்வாய்ஸ் வந்து காப்பாற்றுது. ஸோ பெரிடாட் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டையை வந்து குறைக்குது. குடிக்கிறவங்களில் நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த குடிக்கிறவங்களை திருத்துறது ரொம்ப கஷ்டம். இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பலன் தந்தது வந்து எமித்திஸ்ட்டு.
ம்.
நான் சொல்ல நல்லா கவனிக்கணும், ஃபிஃப்டி பர்சன்ட் தான் பலன் தந்தது.
ஆ.
காரணம் என்னென்னா, இந்த குடிக்கிறதுங்கிற ஒரு விஷயம் ஆழ்மன பதிவு, அது ரொம்ப ஆழ்மன பதிவு.
ம். ம்.
அது அது மூலாதாரத்தை போய் தட்டுறது. சில விளம்பரம் வந்து ரொம்ப ஜெயிச்சிரும் சில விளம்பரங்களை.
ஆமா.
அது ஏன்னா அந்த விளம்பரம் ஆழ் மனசில் பதிஞ்சு மூலாதாரத்தை போய் தட்டும். எது மூலாதாரத்தில் அதிகமாக பதிஞ்சு ஆழ் மனசில் பதியுதோ, மூலாதாரத்தில் பதிஞ்சு ஆழ் மனசில் பதியுதோ, அது வந்து எல்லாராலையும் ஈர்க்கப்படும்.
ம்.
அத்தனை பேரால் ஈர்க்கப்படும், அத்தனை பேராலையும் வாங்கப்படும். அந்த பொருள் வந்து சீக்கிரம் வந்து ரீச் ஆகும்.
ம். ம்.
அதை வந்து செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த எமித்திஸ்ட் வந்து ஹெல்ப் பண்ணுது.
ம்.
ஆனால் அந்த மது பழக்கம்ங்கிறது ரொம்ப ஆழ் மனசுலையும் மூலாதாரத்துலையும் பதிகிறதுனால அது ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஹெல்ப் பண்ணுது.
ம்.
மற்ற கெட்ட பழக்கம், இந்த காதல் வயப்பட்ட தவறான காதல் வயப்படுறது, நான் காதலுக்கு விரோதியெல்லாம் இல்லை, எதுக்குமே விரோதியெல்லாம் இல்லை.
ம்.
தவறான காதல் வயப்படுறதெல்லாம் தடுத்து விடுறது, தட்டி விட்டு அவங்கள காப்பாற்றி விடுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
உங்களுக்கு சொல்லுவாங்க, முதல் நாள் கல்யாணம் நின்று போச்சு சார்மாங்க, தப்பிச்சிட்டிங்க நீங்கள் வேணாம், ஏன்னா எங்கேயோ போய் மாட்ட வேண்டிய தப்பிச்சுக்கிட்டீங்க, அதனால தான் உங்களை நிறுத்தி வச்சு.
ஆமா. ம்.
உங்களுக்கு இப்போதைக்கு அது அசிங்கமாக தெரியல, ஆனால் பின்னாடியே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
ம்.
நிறையா நான் அந்த மாதிரி பார்த்துட்டேன். அது அது மாதிரி வந்து அதை அதை காப்பாற்றுறது. சில நேரத்தில் சில விஷயம் கிடைக்காம இருக்கிறது நல்லது.
ஆ.
அது வந்து உங்களுக்கு ஓப்பல் காப்பாற்றும். ஸோ காப்பாற்றும்.
ஏதோ நல்லது நடக்கிறதுக்காக தான் இது தவிர்க்கப்பட்டிருக்கு.
இந்த செமி ப்ரீஷியஸ் ஸ்டோனில் நாங்கள் இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி ஸ்டோன் கிட்ட யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
சில இடத்துல இப்போ வாஸ்துக்கு வந்து உங்களுக்கு பரிகாரங்கள் கிடையாதுங்கிறது அடிப்படை உண்மை தான், அதில் மாற்றம் இல்லை.
ம்.
ஆனால் அதில் வரக்கூடிய வைப்ரேஷன்ஸை இப்போ நல்லா பார்த்துக்குங்க, ஜோதிடத்துக்கே டைரெக்டாக பரிகாரம் கிடையாது.
ம்.
ஒருத்தர் என்கிட்ட கோச்சிக்கிட்டார் போன மாதம் நான் ஒரு டிவியில் லைவில் சொல்லும்போது, நீங்கள் சொல்கிற பரிகாரம்லாம் வேலை செய்யுது, நீங்கள் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நல்லாவே வேலை செய்யுதே சார்.
ம்.
நான் சொன்னேன் டைரெக்டாக கிடையாதுன்னு தான் சொன்னேன்.
ம்.
நாங்கள் வணங்குற தெய்வம் மறைமுகமாக அந்த பரிகாரத்தை கொடுக்குது, அது வந்து நீங்கள் எப்படி செஞ்சோன்னா உங்களுக்கு அது வேலை செய்யுது.
ம். ம்.
ஜாதகம் அதில் உள்ள கிரகம் அப்படியே இருக்கும். நீங்கள் பீரோவில் வச்சு எடுத்து பார்த்தா மாறவா போகுது, மாற போகிறது அதே இடத்துல தான் இருக்கும்.
ஆமா.
அதே மாதிரி தான் இந்த ரத்னங்களும் உங்களுக்கு சில நேரத்தில் என்ன பண்ணும், உங்களை தட்டி விட்டுரும் அந்த விஷயத்தை கரெக்டாக.
ம். ம்.
நீங்கள் அதில் போனால் மாட்டிப்பீங்கன்னு உங்களை காப்பாற்றி விட்டுருவோம். உங்களை காப்பாற்றி விட்டு உங்களை அதுலேருந்து சேஃபாக தப்பிச்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த ட்ரேடிங்கில் வந்து நான் சொல்லுவேன், ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் அதுக்கு வைடூரியம் நல்லா ஹெல்ப் பண்ணும்.
ம். ம்.
ஆனால் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணாது.
ம்.
பத்து பேர் ட்ரேடிங் பண்ணால் எட்டு பேருக்கு ட்ரேடிங் பண்ணும். ஆனால் அதை போட்டுட்டு நீங்கள் எஃப்என்டோ பண்ணிங்கன்னா அதிலே நீங்கள் தோற்று போக வாய்ப்பு இருக்குது.
ம்.
நீங்கள் ஹோல்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் ப்ராஃபிட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வைடூரியம் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஆனால் அதில் ஒரு சிலருக்கு அந்த வைடூரியம் ஒத்துக்காது.
ம்.
அது யாருக்கு ஒத்துக்காதுன்னு கரெக்டாக பார்க்கணும். கேது என்ன சாரத்தில் இருக்குது, கேது எந்த இடத்துல இருக்குது, அது அதோடைய வேறு என்ன கிரகம் அந்த கேதுவை பார்க்குது, இதெல்லாம் பார்க்காம நீங்கள் வந்து வைடூரியத்தை போட்டுறக்கூடாது.
ஆ, பொத்தம் பொதுவா எதுவும் சொல்ல முடியாது, செய்யவும் முடியாது.
ஆமாம், அதே மாதிரி இன்றைக்கி பாருங்கள், வைரம் வந்து நிறைய பேருக்கு செட் ஆகாது.
ம்.
ஆனால் வைரத்தில் இன்றைக்கி ஒரிஜினாலிட்டி வருதான்னா, இன்றைக்கி ஒரு நெக்லஸ் இன்றைக்கி வாங்குறாங்க. உதாரணத்துக்கு நிறைய பேர் இப்போ விளம்பரம்லாம் பண்ணுறாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க கூட எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்லிடுறாருன்னு கோச்சுப்பாங்க, நான் சொல்லிடுறேன். இந்த வைரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வைரம் வச்சு நெக்லஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு நாற்பது கல் வரையிலும் பொடி கல்லெல்லாம் நல்ல ஒரிஜினலாக இருக்கும்.
ஆ.
மிச்சம் ஒரு அறுபது எழுபது கல் ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்கும். இந்த நாற்பது நல்ல கல்லை என்ன பண்ணும், இந்த மிச்சம் இருக்க நாற்பது நல்ல கெட்ட கல்லை பளிச்சுன்னு தூக்கி கொடுக்கும். இவங்க எல்லாம் ஒரிஜினல் நினச்சுவாங்க. இவர் சொல்ல நான் ரொம்ப கம்மி விலைக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு.
ம்.
அப்போ கம்மி விலைக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் இருக்குது. அப்போ ஏமாற்றி தான் கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் ஏமாந்து அதை வாங்குறீங்க. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா கம்மியாக கொடுக்க முடியாது. அவ்வளோ டிவிக்கு விளம்பரத்துக்கு பணத்தை கொடுத்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொடுத்து அதுக்கப்புறம் பண்ணும்போது வைரம்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து போகணும்.
பிராண்ட் அம்பாசிடர் வச்சு.
பத்து சென்ட் போட்டால் வேலை செய்யும். நவரத்தனம் இன்றைக்கி வீட்டுக்கு வாசக்காலில் வைக்கிறாங்க. அதை போய் ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு நவரத்தனம் வாங்கிட்டு வராங்க. அது என்ன யூஸ்? அதை நீங்கள் வைக்காமே பேசாமல் வாசக்காலை வச்சிடலாம்.
ம்.
வாசக்கால் வைக்கும்போது நல்ல நவரத்தனமாக நல்ல குவாலிட்டியான நீங்கள் வைரம் கூட வைக்க வேணாம். தங்கத்தில் ஒரு சின்ன பீஸ் போடுங்க, எவ்வளோ இருக்குது, சும்மா ஒரு குண்டு மணி தங்கத்தை போடுங்க பஞ்சலோகத்தில் போட்டு, அது போக நவரத்தனம் நல்லா ஒரிஜினல் நவரத்தனத்தை வாங்கி வைங்க.
ம்.
வச்சிங்கன்னா அதுக்குன்னு ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும், நல்ல நவரத்தனம் கிடைக்குது. நீங்கள் போய் ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கும் போய் மார்க்கெட்டில் நவரத்தனம் வாங்குறீங்க, வாங்கக்கூடாது.
ம்.
ஸோ ரத்தனங்களில் வந்து நிறையா விஷயம் இருக்குது, தரம் இருக்குது. உங்களுக்கு ஒரிஜினல் ரத்தனங்கள் பளபளலாம் மின்னவே மின்னாது ஆக்சுவலாக. அது வந்து மந்தமாக தான் இருக்கும் ஒரிஜினல் ரத்தனங்கள் ஆக்சுவலாக. ஸோ அது மாதிரி ரத்தனங்களை கரெக்டாக தேர்ந்தெடுத்து போடும்போது கண்டிப்பாக பயன் தருது, பயன் தராமல். ஆனால் நீங்கள் வந்து அது ஓவராக எதிர்பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த ரத்தனத்தை போட்டால் நான் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிடுவேன் அப்படிங்கிறது வந்து பைத்தியக்காரத்தனம். அப்படிலாம் கிடையாது. அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், உங்களை காப்பாற்றும். முன்னாடிக்கு இப்போ நல்லா இருக்குது சார். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் டெய்லி சண்டை போட்டுக்கிருந்தோம். இப்போ ரெண்டு நாள் தான் சார் சண்டை போடுறோம் மாதத்தில், மிச்சம் இருபத்தெட்டு நாள் சண்டை போடல. அதுக்கு வேணுமா அதுக்கு ரத்தனம் ஹெல்ப் பண்ணும். அதெல்லாம் மாற்றமே கிடையாது. அதை நம்ம கண்டிப்பாக செய்யலாம்.
நிச்சயமா குருஜி, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, எல்லாத்தையும் கரெக்டா சரி பார்த்து வாங்கணும். அதற்கான உபயோகங்கள் அப்படிங்கிறது வந்து கட்டாயமா பலனை தருங்கிறத நம்ம Aanmiga Ula நேயர்களுக்காக அழகா சொல்லி தந்தீங்க. நன்றிகள் பல.
நன்றிம்மா.